தமிழ்நாடு முதலமைச்சரிடத்தில் ஒரே ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன் இந்த கூட்டத்தின் சார்பாக தொடர்ச்சியாக நாம் ஜனநாயக ரீதியாக இயங்குகிறோம் சட்டமன்றங்களில் தீர்மானங்களை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கிறோம் சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறோம் கிஞ்சித்தும் கவலை கொள்ளாமல் நம்மை ஒரு தூர கருதுகிற பாரதிய ஜனதாவின் ஒன்றிய அரசுக்கு சரியான சவுக்கடியை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் மானுபக தமிழக முதலமைச்சர் அவர்களே ஒரு சரியான நேரம் இதை சரியான கலமாக மாற்றுங்கள் இந்தியாவிற்கே கலமாக மாற்றுங்கள் ஒருபோதும் எங்கள் தமிழக அரசு தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு நல்க மாட்டோம் முதல் கட்டமாக எனக்கு பிடித்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சுங்கச் சாவடிகளிலும் உங்கள் தலைமையிலான திமுக தொண்டர்களும் பொதுமக்களும் வரிகுணா இயக்கத்தை அறிவியுங்கள் பேராசிரியர் அண்ணன் சண்முகம் முத்தரசன் நம்முடைய ஜவஹர்லாவின் சார்பாக வருகிற சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமர் தமிழ் மன்சாரி இன்னும் வர இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமா உள்ளிட்ட அத்தனை கட்சி தலைவரும் முதல்ல வரிகுடா இயக்கத்தை தொடங்குவான் எனக்கு பிடித்த சுங்கச்சாவடியில் சுங்கம் தர மறுப்போம் ஜிஎஸ்டி ஒத்துழைப்பு தர மாட்டோம் இங்கே எனக்கு முன்னால் பேசியவர் குறிப்பிட்டது போல் இங்கே மாண்புமிகு நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் அவர்கள் ஏன் இந்த போராட்டம் என்பதை விளக்கமாக உங்களுக்கு எடுத்து வைக்க இருக்கிறார் அவர் எடுத்து வைக்கிற அவர் துறை சார்ந்து இருக்கிற ஒன்றிய அரசனுடைய சிபிஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிகளுக்கு தமிழ்நாடு அரசு எந்த விதத்திலும் ஒரு துணையாக இருக்காது அறிவீங்க அஞ்சு ஸ்டேட்டுக்கு மின்சார உற்பத்தி செய்யற என்னுடைய தொகுதியில உடைய பகுதியில இருக்கிற என் நிறுவனம் நிலங்களை கையகப்படுத்தி அதற்கு விவசாயிகளை வயிற்றில அடித்து என் எல்சி மின்சாரம் தயாரிக்கிறான் இல்ல அதற்கு நிலையெடுப்புக்கு போடப்பட்ட அதிகாரிகளை அனைவரையும் திரும்ப துறைமுகத்திற்கு துணை நீக்க மாட்டோன்னு சொல்லுங்க ஒத்துழைக்க மறுக்கும் அறிவிங்க உங்கள் காலடியில் மோடி மண்டி இடுகிறானா இல்லையா என்பதை நான் பார்க்கிறேன் வேடிக்கை இதை செய்யுங்க முதலமைச்சர் அவர்களே ஒரு முறை செய்யுங்க தமிழ் மான உணர்ச்சியில இன உணர்ச்சியில சுயமரியாதையில அந்த தன்மானத்தில் அவன் கையை வச்சுக்கிட்டே இருக்கிறான் நாம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக அரசு என்பதற்காக நீங்கள் எவ்வளவோ பணிந்து போகின்றீர்கள் எவ்வளவோ தீர்மானங்களை நிறைவேற்றி அனுப்புகிறீர்கள் ஒன்றுக்கும் மரியாதை கிடையாது எல்லாவற்றையும் தூக்கி குப்பையை வீசுகிறான் நம்முடைய இந்திய நாட்டுடைய நாடாளுமன்றத்தில் இங்க மேலுக்கு பின்னால் இருக்கிறாங்க ரெக்கா தங்க வச்சு தங்க பார்த்தீங்களே தொடங்கி அருமைச்சகோரி கனிமொழியிலிருந்து ராசாவிலிருந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அன்னன் டிஆர் பாலுவிலிருந்து அத்தனை பேரும் இந்த நாட்டுக்கு செய்கின்ற மோடி அரசின் சன் பரிவார கும்பலங்களின் அநியாய அக்கிரமங்களை கிழித்து தூங்க விடுகிறார்கள் தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயே இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தலைவர் கலைஞருக்கும் பிறகு தளபதி தலைமையில் இருக்கிற இந்த எம்பிக்கை ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவன் கேட்கிற நம்மால் கேட்கிற கேள்விக்கு ஒண்ணு கூட சங்கி கும்பலால பதில் சொல்ல முடியல நிர்மலா சீதாராம கதறா அம்மாவுக்கு கோவம் தான் வருது மாமிக்கு கோபம் தயிர் சோறு சாப்பிடுற உனக்கே கோவம் வருதுன்னா நல்லி எலும்பு சாப்பிடற எங்களுக்கு எவ்வளவு கோபம் வர்றோம் என் மண்ணுக்கும் என் மக்களுக்கும் நீ செய்கிற துரோகம் ஒக்கி புயல் வந்தா பணம் இல்ல வருதா புயல் வந்தா பயம் இல்ல தானே புயல் வந்தா பணம் இல்ல இயற்கை பேரிடர் பாதிச்சா பணம் இல்ல சென்னை முழுகினா பணம் இல்ல குரங்குனி தீ விபத்தில் என் உயிர்கள் பலியானா விமானத்தை அனுப்புங்கள் ஹெலிகாப்டர் அனுப்புங்கள் மீட்டு தாருங்கள் என்றா எங்கள் விமானங்களுக்கு ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியாதுன்னு சொல்லுங்க அப்புறம் என்ன மயிலா புடுங்க இந்தியாவுக்கு ராணுவ ஹெலிகாப்டர் எதுக்கே நான் அதிகமா பேசினா தளபதி சட்டமன்றத்தில் அழைச்சி ஏன் வேலை இப்படி பேசிட்டேன்னு கேட்பார் அதனால ஆத்திரம் பொங்குது கோபம் வருது நாளையே என்எல்சி ல வச்சுக்கிறேன் கச்சேரி வச்சுக்கிறேன் என் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் இங்க இருக்கிற அமைச்சர் பெருமக்களுக்கும் டிஆர் பால போன்ற மாநில சுயாட்சி உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்தில் சிம்ப குரல் எழுப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வேலைகளை வீட்டில் இருக்கிற சட்டப்பேரவை அன்பான வேண்டுகோள் வைக்கிறேன் முதலமைச்சர்கிட்ட சொல்லி நம்ம காவல்துறை தலைவர் டிஜிபி ஏடிஜிபி கிட்ட சொல்லி நம்ம இன்டெலிஜென்ஸ் ஐஜி கிட்ட சொல்லி கொஞ்சம் வேல்முருகனை கிரவுண்ட்ல விளையாட அனுமதிங்க தானா உங்ககிட்ட வருவான் நாளை இழுத்து பூட்ட என்எல்சி கேட்டேன் ஒரு ஒப்பந்த பணியாளர் கூட கான்ட்ராக்ட் காரணம் உள்ள வர மாட்டோம் தான் தமிழ் மூவாயிரம் இந்தி காரனை கொண்டு வந்து வச்சிருக்கான் நேத்துக்கு இவன் நடத்துற சங்கி நடத்துற என்ன விழா நடத்துறான் ஒரு ஊர்ல அந்த ஊரை கூட நான் சொல்ல விரும்பல இந்த காசியில நடத்துறான் அங்க இங்க மக்கள் மானம் கட்டு போன தமிழன் தொடர் வண்டியில ஏறி போறான் செருப்பால் அடிக்கிறாங்க ட்ரெயின்ல பாத்தீங்கல்ல டிவி தொலைக்காட்சியில காட்டுச்சுல கிளாஸ உடச்சு உனக்கு என்னடா தமிழ ஷேட்டில் உட்கார்ந்து இருக்க சேர்லன்றா இவன் சொல்றான் நான் ரிசர்வ் பண்ணிருக்கிறேன் நான் முன்பதிவு பண்ணுங்க அட முண்டா நான் இந்தி காரணா

தமிழ்நாட்டில் இருக்கிற டிஎன்பி தேர்வுகளிலே தமிழர் அல்லாத அனைத்து வரலாற்று அதிகாரிகளும் சப் கலெக்டர் ஆகலாம் கோர்ட் ஆட்சியர் ஆகலாம் மேஜிஸ்ட்ரேட் ஆகலாம் கமர்ஷியல் டாக்ஸ் அதிகாரி ஆகலாம் நீதிபதியா வரலாம் இருபத்தி அஞ்சு ஆண்டுகள இந்த நாட்டுக்கு சீஃப் செக்ரட்டரியா வரலாம் டிஜிபி வரலாம்னா அப்பனா தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழு கோடி தமிழ் பிள்ளைகளுக்கு யாருக்கு தமிழ்நாட்டு அரசுல வேலை கிடையாது எல்லாரும் இந்திக்காரனை கொண்டு வந்து உள்ள உட்கார வைக்கிறதுக்கு திட்டம் போட்டான் அதை கண்டுபிடித்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கரங்களிலே சொன்னேன் துணை முதலமைச்சரின் கரங்களிலே சொன்னேன் அன்பில் அதுதான் தமிழகத்தின் வரலாற்று எழுத்துகளில் பொறிக்கப்படுகின்ற தமிழக வேலை தமிழுக்கே என்கிற மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி கொண்டு வந்த அந்த வேலை வாய்ப்பு உறுதி செய்கின்ற திருத்த சட்டம் தமிழ் படிச்சிருக்கணும் தமிழ் எழுதி படிக்கணும் தமிழ் பேசணும் இது எல்லாம் தெரிஞ்சு நாற்பது மதிப்பெண் தமிழை எடுத்தாதாண்டா தமிழின தலைவருடைய வாரிசு ஆட்சியிலே வேலை கிடைக்கும் என்ற வரலாற்று சிறப்பு மிக்க சட்டத்தை நிறைவேற்றியது திமுக ஆட்சி என்று நிறைய பத்திரிக்கைய கேட்கறாங்க நீங்க திமுகவை கடுமையா எதிர்க்கிறீங்களே ஒரு தோழமையோடு இது மேலாம் சுட்டி காட்டினாதான் இந்த சட்டம் நமக்கு கிடைக்கும் அங்க இருக்கிற சங் பரிவார கும்பல்கள் நீ இந்திய தாண்டா எதிர்ப்ப நான் இந்தி காரனை கொண்டு வந்து இறக்கறேன்னு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேரை சென்ட்ரல கொண்டு வந்து இறக்குறான அவனை எதிர்த்து கேட்பு இருக்கு என்னை போன்றவர்கள் சட்டமன்றத்தில் பணியாற்றுகின்ற போதுதான் நம்முடைய அமைச்சர் மாசு போன்ற அண்ணன் சேகர் பாபு போன்ற அமைச்சர் பெருமக்கள் அதற்குரிய பதிலை சொல்லி விடையை தேடி இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்ற முடியும் ஆதலால் இது சரியான தருணம் கொண்டு மாநில உரிமைகளுக்கும் சுயாட்சி கேட்ட திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுங்கள் முன்னெடுங்கள் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்